வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோல மிளகா பஜ்ஜியும் மிளகாக்குள்ள ஸ்டஃபிங் வச்சு மிளகா ஸ்டஃப்டு பஜ்ஜியும் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் பஜ்ஜி மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப அதுல நடுவுல ஸ்ட்ரைட்டா ஒரு லைன் போட்டு கீறி எடுத்துக்கலாம். இப்ப அதுல உள்ள இருக்க சீட்ஸ் எல்லாத்தையும் தனியா எடுத்து வச்சிடலாம். அந்த சீட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு உரப்பே இல்லாம இருக்கும். அப்பதான் நம்மளுக்கு சாப்பிடுறதுக்கும் நல்லா டேஸ்டா கிடைக்கும். இப்போ இதே மாதிரி எல்லா மிளகாவையும் கட் பண்ணி தனியா எடுத்து வச்சிடலாம். ஒரு மிக்சிங் பவுல்ல 1 கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். அரை கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மாவு எல்லாத்தையும் இந்த கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சில கரெக்டா நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப தனியாயிருச்சு அப்படின்னா மாவு தனியா பஜ்ஜி தனியா வந்துடும். அதனால கரெக்டா இந்த கன்சிஸ்டன்சில எடுத்துக்கலாம். ஃபுட் கலர் ஆப்ஷன் தான் நாங்கள் ஃபுட் கலர் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க சேர்த்துக்கோங்க. இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ ஒரு வானல்ல நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு பின்னால நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பஜ்ஜில நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவை நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிருக்கு. இப்போ நம்ம கோட் பண்ணி வச்சிருக்க பஜ்ஜியை ஆயில்ல சேர்த்துடலாம். இதே மாதிரி ரிமைனிங் இருக்க பஜ்ஜி எல்லாத்தையும் ஆயில்ல போட்டுடலாம். நம்ம பஜ்ஜி எல்லாம் சேர்த்ததுக்கு பின்னால அதுல இருந்து பபுள்ஸ் வந்து நல்லா குக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த பபுள்ஸ் எல்லாமே நல்லா அடங்கணும். அது முடிக்க நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம மிளகால இருக்க விதையை எடுக்காம அப்படியே நம்ம பஜ்ஜியை செஞ்சோம் அப்படின்னா அதோட விதையெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிரும். அதனால நம்ம விதை எல்லாத்தையும் எடுத்துட்டே பஜ்ஜி ரெடி பண்ணிடலாம். இப்ப பஜ்ஜில இருந்து வந்த பபுள்ஸ் எல்லாமே நல்லா அடங்கிருச்சு. அதை இப்போ வேற ஒரு பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்ப அதே மிளகா பஜ்ஜில கொஞ்சம் ஸ்டஃபிங் வச்சு செய்யலாம். அதை எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கேரட்டை குட்டி குட்டியா கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாதி பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியா கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மல்லி இலையை கட் பண்ணி அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்ப மிளகாக்குள்ள அது எல்லாத்தையும் ஸ்டஃப்டா உள்ள வச்சிடலாம். இதே மாதிரி மீதி இருக்க மிளகா எல்லாத்துலயும் ஸ்டஃபிங் ரெடி பண்ணி உள்ள வச்சிடலாம்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பஜ்ஜி மாவுல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மிளகா ஸ்டஃபிங் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பஜ்ஜி மாவோட கோட் பண்ணி எடுத்துடலாம். எல்லாத்தையும் நல்லா கோட் பண்ணதுக்கு பின்னால அதை நம்ம ஆயில்ல போட்டு ஃப்ரை பண்றதுக்கு உள்ள வச்சிடலாம். பஜ்ஜி எல்லாமே நல்லா குக் ஆகுறதுக்கு பபிள்ஸ் எல்லாமே நல்லா அடங்கணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். லோ ஃப்ளேம்ல பஜ்ஜி எல்லாம் குக் ஆகுறதுக்கு பபிள்ஸ் எல்லாம் அடங்குற முடிக்க வச்சுக்கலாம். இப்ப பஜ்ஜி நம்மளுக்கு நல்லா குக் ஆயிடுச்சு. அதை இப்போ வேற ஒரு பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்டியான மிளகா பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்ல ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காம ஒயிட் ரோஸ் ஜேர்னி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம
வரட்டா.